பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டி.
ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே வெனஸ்டே ரெண்டு நாள் கண்டினியூவாக எடுத்த vlog தான் இது. மறக்காமல் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். போயிருந்தேன் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டுக்கு தான் வந்து போயிருந்தேன். வருஷம் வருஷம் அக்கா ஊரில் வந்து திருவிழா நடக்கும். அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா தீச்சட்டி வந்து எடுப்பாங்க. லாஸ்ட் இயர் மாமா வந்து நல்லபடியாக வீடு கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் கடா வெட்டுறேன்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தார். ஸோ லாஸ்ட் இயர் இதே டேட்டில் வந்து ஹவுஸ் வார்மிங் செரிமனி வந்து நடந்துச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வெட்டினோம். ஸோ அந்த vlog தான் வந்து இது. ஸோ சூப்பர் ஃபன்னாக வந்து போச்சு. திருவிழானாவே அந்த வீடு வந்து நல்லா சூப்பர் வைபாக டிவோஷ்னலாக வந்து மாறிடும். ஸோ இங்கே வந்து ஹோம்மேடாக எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறதுனால ஆள் வச்சு வீட்டிலே வந்து செய்கிறனால ஸோ வீடு வந்து அப்படியே பரபரப்பாக வந்து இருக்கும். ஒரு பக்கம் கிட்ஸ் எல்லாம் ஓட, எல்லோரும் ஜாலியாக இருக்க, கேர்ள்ஸ் எல்லாம் ஒரே ஃபன் பண்ணிகிட்ருக்க, அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ முன்னாடி நாளே எல்லா பாத்திரமும் வந்து இறங்கிடுச்சு. ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் டேவே வந்து லைக் திருவிழா வந்து வெனஸ்டே தான், பட் டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு போடுறது, சக்கரை பொங்கல், பொங்கல் இது எல்லாமே ஈவினிங் போல் வச்சு சாமி வந்து கும்பிட்டு வர்றதுக்காக எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வெளியே வந்து பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுனுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஜீரா வந்து ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அந்த குலாப் ஜாமுனுக்கு எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதில் என்னென்னா கிட்ஸ் எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நடுவில் சாம்பிள்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக வந்து போச்சு. நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பொங்கலுக்கு வந்து எல்லாம் மஞ்சள், குங்குமம், பூவு, அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா சாரீ எல்லாம் வியர் பண்ணி கிட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே செவன் செவன் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. அந்த டைமில் தான் எல்லோரையும் இன்வைட் பண்ணுறது. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து தீச்சட்டி எடுக்கிறவங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணே மூணு விஷயம் இருந்தால் மட்டும் போதும். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா உண்ணும் உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது மூணு இருந்தாவே ஒரு மனுஷனோட லைஃபுக்கு போதுமான ஒரு விஷயந்தான். ஸோ இதை தாண்டி நீங்கள் வந்து எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மிடில் கிளாஸை பொறுத்த வரையும் ஒரு கனவு வீடு, நம்ம நம்மளுக்கான ஒரு வீடு கட்டுறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையவே கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள், ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றும் பேசிகிட்டே இருப்பாங்க. லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீலில் வந்து சொல்லுவாங்க, லைஃப்பில் வந்து ஜெயிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே நான் சொல்கிறேன், லைஃப்பில் வந்து ஜெயிச்சிருங்க. நீங்கள் ஜெயிக்கலை அப்படின்னா ஒருத்தன் பேசிகிட்டே இருப்பான், அதை நம்ம கேட்டுகிட்டே வந்து இருக்கணும். ஆனால் நம்ம ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, யாருமே எதுவுமே பேச மாட்டாங்க. லைஃப்பில் வந்து ஜெயிச்சிருங்க. ஸோ எங்கள் மாமாவும் அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு சூப்பர் அண்ட் க்யூட்டாக அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக வந்து இருக்கும். ஸோ வீடு வந்து கட்டி முடிச்சுட்டு இந்த ஒன் இயர் ஆனிவ ஆனிவர்சரி சூப்பராக வந்து போச்சு. ஸோ இந்த டைமில் வந்து எங்கள் அக்கா ரீசெண்டாக என்கிட்ட ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தா, அது உங்கள்கிட்ட உங்கள்கிட்டயும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து நான்லாம் வந்து வீடு கட்டும்போது தாளிக்காத குழம்பெல்லாம் சாப்பிட்டு தான் இந்த வீடை வந்து கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லைஃப்பில் வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். யாரோட உழைப்பை திருடி நம்மளால் ஜெயிக்க முடியாது. கஷ்டப்பட்டு நம்ம ஜெயிக்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நிலச்சி வந்து நிற்கும். எங்கள் அம் எங்கள் அக்கா வந்து பார்த்திங்கன்னா சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நான் அப்போ வந்து சின்ன குழந்த. அப்போ வந்து அக்காவையும் என்னையும் வந்து ஒரு பாய் ஒன்று போட்டுட்டு என்னை படுக்க வச்சுட்டு எங்கள் அக்காவுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு அம்மாவும் அப்பாவும் காலையிலே ஏர்லி மார்னிங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது மணலை வந்து சலிச்சு வச்சுருவாங்களாம். ஏன்னா வரவங்க ஆள் வர கூலி வந்து கம்மியாகும்ல. ஸோ அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வந்து வீடு கட்டினாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டனால தான் இப்போ வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ லைஃப்பில் வந்து இந்த மாதிரி மோட்டிவேஷனை விட நம்மளுக்கு எந்த மோட்டிவேஷனும் இருக்காது. எப்போவுமே இதில் வந்து நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஸோ அன்றைக்கி ஈவினிங் போல் மாவிளக்கெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து பொங்கல்லாம் சாப்பிட்டு நைட் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே காட் வந்து நம்மளுக்கு டேரெக்டாக வந்து நான் நீ பண்ணது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை வந்து என்னோடய பிளஸ்ஸிங்ஸ் எப்போவுமே உன் கூட இருக்கும் அப்படின்னு வந்து டேரெக்டாக காட் வந்து நம்மள்கிட்ட சொல்ல மாட்டார். ஒரு சைன் மூலியமாக தான் நம்மளுக்கு காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அன்றைக்கும் வந்து நடந்துச்சு. சாமிக்கு எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட்டு வர வரையுமே மழை இல்லை. கரெக்டாக வீட்டாண்ட சாமி வரும்போது சரியான மழை. ஸோ காடோட பிளஸ்ஸிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பரிபூர்ணமாக வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பாப்பா இருக்கிறனால நான் வந்து கோயிலுக்கு போகல. அதனால் காலையில் எழுந்து பொறுமையாக வந்து அப்போ குட்டீஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அக்கா வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே பொங்கல்லாம் வச்சு கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் வந்து வெட்டுறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஸோ கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே
தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பிரித்து வச்சு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போட்டி, ஈரல் இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ தலையெல்லாம் வந்து ப்ரிப்ரேஷன் ஃபஸ்ட்டு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி குக் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிரியாணிக்கு ரைஸ் வந்து ஒரு பக்கம் குக் ஆகிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டைப் ஆஃப் பிரியாணி வந்து பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பல்காக வந்து நம்ம மோஸ்ட்டாக நான் வந்து பார்த்ததே கிடையாது. பார்த்ததே இல்லைன்னா என்னென்ன ரெசிபி எப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு கிட்ட போயெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஜஸ்ட் நம்ம டேஸ்ட் பண்ணுவோம், குக் பண்ணுறது தூரத்துலேருந்து பார்ப்போம். பட் இந்த டைம் வந்து கிட்ட இருந்து பார்த்தேன். ஸோ அப்போ தான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு different type of cooking style வந்து இருக்குது. நம்ம வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி எல்லாமே மேஷ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மட்டனை போட்டு அதுக்கப்புறம் வாட்டர் போட்டு குக் பண்ணுவோம். ஏன்னா லாஸ்ட் டைம் அண்ணா வீட்டுக்கு போகும்போதும் அதே மாதிரி தான் நாங்கள் மட்டன் பிரி பிரியாணி வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம். பட் இப்போ ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி பல்காக செய்யும்போது ஆள் வச்சு செய்யும்போது அவங்க டிஃப்ரெண்ட்டாக வந்து ரெடி பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிரியாணியெல்லாம் வந்ததுக்கப்புறம் அக்கா அண்ணா எல்லோரும் வந்தாங்க. ஸோ வந்ததுக்கப்புறமா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சூப்பராக சாப்பிட்டு அந்த டே வந்து ஃபன்னாக வந்து போச்சு. அன்றைக்கி எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது எல்லாம். I hope இந்த vlog enjoy பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நெக்ஸ்ட் வீடியோ, டாடா, பாய்.